ஹலோ வியூவர்ஸ், வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பொதுவாக வந்து இப்போ இனிமே வர சேனல்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரசியல், கலை, சினிமா, இதை பற்றி தான் நம்ம விளையாட்டு, இதை பற்றி தான் நம்ம வந்து அந்த சேனல் ஃபுல்லாகவே இருக்கும். என்னோட அரசியல் கருத்து, அரசியல் பார்வை வந்து எப்படி இருக்குது அப்படின்றது வந்து நேயர்களாகிய நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நாம் வந்து அந்த அரசியலுக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு அடி எடுத்து வைக்கலாம். இதுதான் முதல் வீடியோ. ஸோ இப்போ அரசியலை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி நடக்கிற விஷயங்களை பற்றி பேசலாம். இன்றைக்கி சனிக்கிழமை காலையிலேருந்தே பரபரப்பாக போயிட்டுருக்கு. என்ன விஷயம் அப்படின்னா, தமிழ்நாடு வெற்றி கழக தலைவர் திரு விஜய் அவர்கள் வந்து திருச்சியில் மிகப்பெரிய பொதுக்கூட்டம் நடத்துகிறாரு. அதுக்கு பயங்கரமான கூட்டமும் போயிருக்கு. சென்னையிலேருந்து திருச்சி போயிட்டு அவ்வளோ மிகப்பெரிய கூட்டம். அந்த கூட்டத்தினால் என்னென்ன ஏற்பட்டது, எப்படி போயிட்டுருக்கு, அவருடைய அரசியல் வாழ்க்கை எப்படி போயிட்டுருக்கு அப்படின்றத இன்றைக்கி டாபிக் வந்து அதுதான். ஹெட்லைனும் அதுதான், எல்லா டிவிலையும் ஹெட்லைன் அதுதான். இப்போ நம்ம பார்க்கலாம் வாங்க. வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். கருத்துக்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுவீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. Uma news சேனலை வந்து பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக வந்து திரு விஜய் அவர்கள் வந்து தமிழ்நாடு வெற்றி கழக தலைவர் திரு விஜய் அவர்கள் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அதாவது வந்து இன்றைக்கி தான் வந்து பெரம்பலூர் போயிட்டு பெரம்பலூர்லேயே பயங்கர கூட்டம். ஸோ அதை தாண்டி அதை தாண்டி திருச்சி போனார். திருச்சியில் வந்து ஏர்போர்ட்லேருந்து இறங்கி மரக்கடை, அதாவது வந்து அந்த இடத்தோட பேர், அதில் வந்து மிகப்பெரிய பயங்கர பொதுக்கூட்டம். எதுக்கு அந்த பொதுக்கூட்டம் அப்படின்னா, அடுத்த வருஷம் எம்எல்ஏ எலெக்ஷன் வருது. அதாவது வந்து தமிழ்நாட்டில் சிஎம்ஐ தேர்ந்தெடுக்கக்கூடிய எலெக்ஷன், அதாவது வந்து நம்ம தமிழ்நாட்டின் சிஎம் யார் 2026 அப்படின்றது. அதை ஒட்டி தான் வந்து பிரச்சாரம் இன்றைக்கே ஆரம்பிச்சிட்டாரு. சனிக்கிழமை சனிக்கிழமை தான் வருவேன் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. ஸோ அங்கே பார்த்தீங்க அப்படின்னா பயங்கர ஒரு கூட்டம். ஒரு குறைஞ்சபட்சம் சொன்னோன்னா ஒரு 5 லட்சம் பேருக்கு மேலே இருக்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ என்ன அப்படின்னா, அந்த கூட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள் பேசியிருக்காரு. காவிரி விஷயம் பேசியிருக்காரு, தமிழ்நாட்டிலே நடக்கக்கூடிய விஷயங்களையும் வந்து அவர் பேசியிருக்காரு. தன்னுடைய இது அரசியல் பார்வை என்னன்னு அவர் பேசியிருக்காரு. ஸோ இது மக்கள் எப்படி அதை எடுத்துப்பாங்க, இந்த மக்களோட கூட்டம் கூடுச்சு இல்லைங்களா, அந்த கூட்டம் எல்லாமே ஓட்டாக மாறுமா, அவர் எந்த மாதிரியான அரசியல் விஷயங்களை வந்து முன் வைக்கிறாரு அப்படின்றது வந்து நம்ம பார்க்கலாம். பொதுவாக ஒரு விஷயம் அவர் சொல்லியிருக்காரு, அண்ணாவையும் நான் வந்து ஏற்றுக்கிறேன், எம்ஜிஆரையும் நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு இருக்காரு. சரி, அண்ணா வந்து 1956 திருச்சியில் தான் வந்து மாநாடு போட்டார். ரெண்டாவது எம்ஜிஆரும் அங்கே தான் போட்டார், இவரும் அங்கே தான் போடுறாரு. நானும் வந்து அடுத்து எம்ஜிஆர் அப்படின்னு சொல்லிட்டு திரு விஜய் அவர்கள் வந்து சொல்கிறாரு. அது எந்த அளவுக்கு மக்கள் வந்து எடுத்துக்கிறாங்க, இவருடைய கருத்துக்களை வந்து எப்படி வந்து மக்கள் வந்து பிரதிபலித்து ஓட்டாக மாற்ற போகிறாங்க அப்படின்றது வந்து அடுத்த எலெக்ஷனில் தெரியும். பொதுவாகவே வந்து சில விஷயங்கள் வந்து நம்ம இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு வீடியோ அப்படின்றதுனால நம்ம சில விஷயங்கள் மேலோட்டமாகவே பார்ப்போம். பொதுவாக வந்து இந்த அரசியல் கட்சிகள் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழ்நாடு இல்லை, இந்தியா இல்லை, உலகம் பூராவே வந்து எல்லாமே வாக்குறுதிகள் கொடுக்குறாங்க. அந்த வாக்குறுதி எல்லாம் நிறைவேற்றுறாங்களா அப்படின்றது வந்து அந்த அரசியல் கட்சிக்கே தான் தெரியும், மக்களுக்கு தெரியாது. என்னென்ன வந்து அரசியல் கட்சிகள் வாக்குறுதி கொடுக்குதோ அதில் வந்து 20% மட்டும்தான் இது வரைக்கும் நிறைவேற்றுறதா ஒரு புள்ளி விவரம் சொல்லுது. நான் சொல்லலைங்க, இது புள்ளி விவரம் தான். ஸோ அதன்படி பார்த்தா இப்போ புதுசாக வந்திருக்காரு களத்துக்கு விஜய் அவர்கள் வந்து அவர் எந்த மாதிரியான தன்னுடைய கொள்கைகளை வந்து மக்கள் மத்தியில் பரப்ப போகிறாரு, அது எந்த அளவுக்கு வாக்கு வங்கியாக மாறப்போகுது அப்படின்றது 2026 வந்து கண்டிப்பாக வந்து இது தெரியும். இது பிரதிபலிக்குமா, இவரோட வருகை வந்து தமிழ்நாட்டு அரசியலில் பிரதிபலிக்குமா அப்படின்னா பிரதிபலிக்குமா பலிக்காதா அப்படின்றது 2026 எலெக்ஷனில் தான் வந்து தெரியுங்க. இப்போ எதிர்கட்சிகள்லாம் இதை வந்து வந்து எல்லா எதிர்கட்சியும் சரி ஆளுங்கட்சியும் சரி எல்லாமே வந்து புதுசாக ஒருத்தர் களத்துக்கு வந்தால் அதை கருத்து சொல்லக்கூடிய இடத்துல அவங்கெல்லாம் இருக்காங்க. ஏன்னா இவருக்கு முன்னோடி அவங்கெல்லாம் இல்லையா? இவர் என்ன கொள்கைகளை வந்து மக்கள் மத்தியில் வைக்க போகிறாரு அப்படின்றது வந்து அவங்களுடைய கேள்வியாக இருக்குது. அவங்களெல்லாம் எப்படி இவர் சமாளிக்க போகிறாரு, இவர் எப்படி அவங்களெல்லாம் சமாளிக்க போகிறாங்க அப்படின்றது வந்து திருச்சி மாநாடு வந்து திருச்சி பொதுக்கூட்டம் பதில் சொல்லுமா? இனிமேல் வரும் காலங்களில் எப்படி நடக்க போகுது அப்படின்றத நம்ம தொடர்ந்து கவனிப்போம். நம்ம சேனலை தொடர்ந்து கண்காணிங்க, தொடர்ந்து பாருங்கள். நம்மளுடைய கருத்துக்கள் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து நம்ம பார்க்கலாம் அடுத்தடுத்த வீடியோக்களில்.